நவராத்திரியின் ஆறாவது நாளில் வழிபடப்படும் அம்சம் காத்யாயனி. இவர் சாமர்த்தியம், வீரியம், நியாயம் ஆகியவற்றின் உருவமாக காட்சியளிக்கிறார். அருளும் அம்சம் குலதெய்வ அருள், திருமண சம்பந்த பிரார்த்தனை, துன்பவிநாசம். கொலு அலங்காரம் செய்யும் முறை. இந்த நாளில் சக்தி, வீரம், அரக்கர் நாசம், திருமண ஆசை ஆகியவற்றை பிரதிபலிக்கும் பொம்மைகள் அல்லது உருவங்களை வைக்கலாம். கண்ணகி, துர்கை, வீர தெய்வங்கள் போன்ற அம்சங்களை கொலுவில் சேர்க்கலாம். வண்ணங்கள் சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் சக்தியின் அடையாளம். வழிபாடு மற்றும் நைவேத்தியம். நைவேத்தியம் வெள்ளரிக்காய், பாசிப்பருப்பு சுண்டல், தேங்காய், இனிப்புகள். பூக்கள் செம்பருத்தி, ஆரஞ்சு நிற பூக்கள். மந்திரம் ஓம் ஹ்ரீம் காத்யாயனாயை நமஹா நூற்று எட்டு முறை ஜபிக்கலாம். திருமண பிரார்த்தனை கொண்ட பெண்கள், கன்னியர்கள் விரதம் இருந்து பூஜை செய்வது சிறப்பு. சக்தி, போர்வீரர்கள், நியாயம் பற்றிய கதைகள். கண்ணகி, சக்தி தேவி கதைகள் சொல்லலாம். குழந்தைகளுக்கு தீமையை எதிர்த்து நியாயம் நிலைநாட்டும் கதைகள் மூலம் ஒழுக்கம் கற்பிக்கலாம். பொதுவான வழிகாட்டி. வீட்டில் துர்கை சுப்ரபாதம், சக்தி பாடல்கள் ஓட வைத்து ஆன்மீக சூழ்நிலை உருவாக்கலாம். பூஜைக்கு பின் விருந்தினர்களுக்கு சுண்டல், இன்பூண்டுகள் வழங்கலாம். தினத்தின் அடிப்படை நம்பிக்கைகள். சக்தி வழிபாடு செய்யும் மூலம் துணிச்சலும் நெறிப்படுத்தும் ஆற்றலும் கிடைக்கும். திருமண தடை நீக்கம், அருள் வேண்டுதல், பிரசன்னம் வேண்டுதல் ஆகியவை நவராத்திரி ஆறாம் நாள் கொலு சிறப்பு. இன்று வழிபடப்படும் அம்மன் காத்யாயனி தேவி. இவர் சக்தியின் வீரதொன்மையான வடிவம். அரக்கர் மகிஷாசூரனை அழிக்க அவதரித்தவள். கொலு சிறப்பு. தீமை மீது நன்மையின் வெற்றி என்பதை பிரதிபலிக்கும் வகையில் கொலு அமைக்கலாம். வீர பெண்களின் கதைகள், கண்ணகி, சங்கிலி பவானி, ஜான்சி ராணி போன்ற உருவங்களை வைக்கலாம். நியாயத்தை நிலைநாட்டும் அம்மனின் தோற்றம், போர்க்களம், அரக்கர்கள் மீது வீரத்துடன் போரிடும் அம்மன் உருவங்கள் போன்ற கொலு அமைப்புகள் சிறப்பு.
அலங்காரம் மற்றும் வண்ணம். இன்று பிரகாசமான நிறமான செம்மண் சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிறம். சக்தியின் சூட்சுமம் காட்டும் வண்ணங்கள். நைவேத்தியம். பாசிப்பருப்பு சுண்டல், வெள்ளரிக்காய், தேங்காய், இனிப்பு வகைகள். செம்பருத்தி பூ, கோசு மலர் போன்ற பூக்கள் படைத்தல். வழிபாட்டு சிறப்பு. திருமண ஆசை உள்ள பெண்கள் காத்யாயனி மகாமாயே மந்திரம் ஜபிக்கலாம். துன்ப நிவாரணம், தீர்க்க சுபமாய் வாழ ஆசை உள்ளவர்கள் பக்தியுடன் வழிபடலாம். படிப்பும் பசுமையும். குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு வீரமும் நியாயமும் கொண்ட கதைகள் சொல்லலாம். நல்லவை வெல்லும் என்பதையும் பொறுமை, துணிச்சல் ஆகியவை வெற்றிக்கு தேவையானவை என்பதையும் எடுத்துரைக்கலாம்.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன கதிரொளி முழங்கிட கண்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பணவன வம்பன பறையொலி கண்மணி கண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத பஞ்சன காளியரே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தன குமரியரே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தன சக்தியனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணிய பணி அருளிட வருவாய் எங்குல தேவியரே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருள்வாய். கண்மணி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர்வரு தொல்லை இனியே இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடரும் அமுதே சுகமது கூறி தந்திடுவாய். இருளின் பகுதியாய் வந்த படவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஜெய பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்கை பவானி காமாட்சி.
ஸ்ரீம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் ஐம் ஓம் ஓம் ஐம் கிரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ணபத்திர சித்தேம் ஸ்ரீம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் ஐம் ஓம் ஓம் ஐம் கிரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ணபத்திர சித்தேம் ஸ்ரீம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் ஐம் ஓம் ஓம் ஐம் கிரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ணபத்திர சித்தேம் ஸ்ரீம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் ஐம் ஓம் ஓம் ஐம் கிரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ணபத்திர சித்தேம் ஸ்ரீம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் ஐம் ஓம் ஓம் ஐம் கிரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்வர்ணபத்திர சித்தேம் ஸ்ரீம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் ஐம் ஓம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாய நமக. ஓம் ஸ்ரீ வசுதாய நமக. ஓம் ஸ்ரீ தசாமர ரமாவணி சௌரிய தர்சன சேவிதாய நமக. ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலாகோடி சேவிதாய நமக. ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாய நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாய நமக. ஓம் ஸ்ரீ வசுதாய நமக. ஓம் ஸ்ரீ தசாமர ரமாவணி சௌரிய தர்சன சேவிதாய நமக. ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலாகோடி சேவிதாய நமக. ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாய நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாய நமக. ஓம் ஸ்ரீ வசுதாய நமக. ஓம் ஸ்ரீ தசாமர ரமாவணி சௌரிய தர்சன சேவிதாய நமக. ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலாகோடி சேவிதாய நமக. ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. காத்தாலயங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவி காத்தாலை ஐங்கனை பாதம் வெள்ளமணி சிரத்தாலை கண்ணி.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ கணபதே நமக. ஓம் ஸ்ரீ கணபதே நமக. ஓம் கணபதே நமக. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் மகாலட்சுமி நமோ நம. ஓம் காந்தபுத்தாய நம. மகாதேவி நமோ காமாட்சி பிரசோதயாத். காமாட்சி பிரசோதயாத். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹ வாயுபுத்திராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹ மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய
ரெண்டு பேரும் வாங்க, துண்ணூறு பூசிக்கலாம் அப்படியே.
ஸ்வாஹா. ஓம் குபேராய நமக. ஓம் மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஞானாய கமலதான்யே சக்தியே சிம்மவாகின்யை பாலாய ஸ்வாஹா. ஓம் குபேராய நமக. ஓம் மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஞானாய கமலதான்யே சக்தியே சிம்மவாகின்யை பாலாய ஸ்வாஹா. ஓம் குபேராய நமக. ஓம் மகாலட்சுமி நமக.